மதுரை அருகே திருமங்கலம் விருதுநகர் நெடுஞ்சாலையில் சென்ற பள்ளி பேருந்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் பேருந்தில் இருந்த மாணவர்களை உடனடியாக மீட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சத்யகுமார். வணக்கம் சத்யகுமார், இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன என்று தெரிய வந்திருக்கிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம். திருமங்கலம் அருகே உள்ள தனியார் பள்ளிக்கு அந்த திருமங்கலம் சுற்றுவட்டார கிராமங்களான ஆலம்பட்டி, திரளி, கிழவனேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து குழந்தைகளை காலை பள்ளிக்கு ஏற்றி வருவது வழக்கம். அதே போல் இன்று காலை அந்த தனியார் பள்ளியில் பயிலும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இந்த பள்ளி வாகனம் ஏற்றிக்கொண்டு திருமங்கலம் விருதுநகர் நான்கு வழி சாலை அருகே வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அந்த வாகனத்தின் முன்பக்கத்திலிருந்து தீ பற்றக்கூடியதை அந்த வாகனத்தின் ஓட்டுநர் கண்டுள்ளார். இதை கண்டு உடனடியாக அந்த ஓட்டுநரும் அந்த உதவியாளரும் விரைந்து துரிதமாக செயல்பட்டு வேனில் இருந்த அந்த பள்ளி மாணவர்களை பத்திரமாக வெளியேற்றினர். இதனால் பெரும் சேதமானது, அது விபத்தானது தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த திருமங்கலம் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் வருவதற்கு முன்பாகவே இந்த மினி பேருந்தானது முழுவதுமாக எரிந்து சாம்பலானது. பள்ளி குழந்தைகளை ஏற்றி வந்த இந்த வாகனம் தீப்பற்றி எரிந்தது தொடர்பாக அந்த பகுதியில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பள்ளி பேருந்து தீ விபத்துக்குள்ளான போது அந்த பேருந்தில் இருந்த பள்ளி மாணவர்களே அந்த ஓட்டுநர் மற்றும் அதனுடைய உதவி உதவியாளர்கள் மீட்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சத்யகுமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.